இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And B-Roll Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஜாதிக்காயில் இருக்கும் மருத்துவ பயன்களை பத்தி தான். இந்த ஜாதிக்காயில ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு. இந்த ஜாதிக்காயோட கனியின் உள்ளே இருக்கும் விதை தான் வந்து மருத்துவத்திற்கு பயன்படுத்துவாங்க. அந்த விதை வந்து சுற்றி இருக்கும் மெல்லிய தோல் ஒன்று இருக்கும் பகுதி தான் ஜாதிபத்திரி. இவற்றில் விதையும் ஜாதிபத்திரி இதழும் தான் அதிக நறுமணமும் மருத்துவ குணமும் கொண்டது. இந்த ஜாதிக்காயை மருந்தாக பயன்படுத்துவதன் மூலம் விந்துக்களின் எண்ணிக்கை குறைவு, வயிற்றுப்போக்கு, ஆஸ்மா போன்ற பல வகையான ஆரோக்கிய பிரச்சனைகளை குணப்படுத்தலாமா. அதனால இந்த ஜாதிபத்திரி வந்து அந்த அளவுக்கு ஒரு மருத்துவ குணத்தை பெற்றிருக்கு. சரி, இந்த பதிவுல ஜாதிக்காய் மருத்துவ பயன்களை பத்தி நம்ம தெரிந்து கொள்ளலாம். இது ஜாதிபத்திரி பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப ஜாதிக்காயை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஜாதிக்காய் வந்து ஒரு சிறந்த தீர்வு. ஜாதிக்காய் மற்றும் சுக்குத்தூள் இரண்டையுமே சம அளவு எடுத்துக்கணும். மேலும் இதனோடு இரண்டு பங்கு சீரகம் சேர்த்து நன்றாக பொடித்து பொடி மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கணும். இந்த பொடியை தினமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மூன்று சிட்டிகை அளவு சாப்பிட்டு வருவதன் மூலம் வயிறு சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளுமே வரவே வராது. அதாவது வயிற்றில் ஏற்படும் வாயு தொல்லை மற்றும் அஜீரண பிரச்சனைகள் வந்து அப்படியே குணமாயிடும். அதே போல பாக்டீரியா மற்றும் வைரஸ் காரணமாக ஏற்படும் அனைத்து வகையான வயிற்றுப்போக்கு பிரச்சனைகளும் இதனால சரியாயிடும். அதனால சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது மூன்று சிட்டிகை வந்து நம்ம எப்பொழுதுமே டெய்லி சாப்பிட்டுட்டே வந்தோம்னா எல்லா பிரச்சனைகளுமே தீரும். வாழ்க்கையில் ஏற்படும் பல வகையான பிரச்சனைகளினால் பலரும் இப்பொழுது மன அழுத்த பிரச்சனையை சந்தித்து வராங்க. இந்த மன அழுத்த பிரச்சனையை சரி செய்ய ஜாதிக்காய் வந்து ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுது. இவ்வாறு உறங்குவதற்கு முன் ஒரு சிட்டிகை ஜாதிக்காய் பொடியுடன் பாலில் சேர்த்து சாப்பிடும்போது மன அழுத்த பிரச்சனை குணமாகும். பால்னா நம்ம ஆவின் பால் இருந்துச்சுன்னா இது பசும் பால் வந்து ரொம்ப நல்லது. மேலும் நரம்புகள் வலிமை பெறும். மன அழுத்தத்தினால ஏற்படும் தூக்கமின்மை பிரச்சனையும் சரியாகும். நன்றாக சுத்தம் செய்த ஜாதிக்காய், கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், சணல் விதை, வெண்கொடி வேலிவேர் ஆகியவற்றை சம அளவு எடுத்துக்கொள்ளணும். பின்பு நன்றாக அதை பொடி செஞ்சு ஒரு சுத்தமான பாட்டில்ல வச்சுக்கணும். தினமும் பயன்படுத்திட்டு வரலாம். இந்த ஜாதிக்காய் பொடியை மாதவிடாய் பிரச்சனை உள்ள பெண்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா வயிற்று வலி, மாதவிடாய் காலத்துல ஏற்படும் தீவிர வலி போன்ற பிரச்சனைகள் அடியோடு அழிஞ்சிருமா. மேலும் ஒற்றை தலைவலி பிரச்சனை உள்ளவங்களும் இந்த ஜாதிக்காய் பொடியை சாப்பிட்டு வந்தோம்னா ஒற்றை தலைவலி பிரச்சனை சரியா போயிடும். அதே மாதிரி அமிலத்தன்மை இல்லாத தாவர வகை சேர்ந்த காய் எது என்றால் அதனை ஜாதிக்காய் என்றுதான் சொல்லலாம். எனவே தினமும் பால்ல சிறிதளவு ஜாதிக்காய் பொடியினை சேர்த்து நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா உடல்ல ரத்தத்தில் உள்ள கழிவுகளை அது அடியோட நீக்கிடுமா. ரத்தத்தில் படியும் கெட்ட கொழுப்பினையும் தடுத்து ரத்தத்தை சுத்தம் செய்வதற்கும் ரொம்ப உதவியா இருக்கு. மேலும் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவங்க இந்த ஜாதிக்காய் பொடியை இரவு உறங்குவதற்கு முன்பு பால்ல கலந்துட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சக்தி கிடைக்கும். இதன் மூலம் தங்களது நோய் எதிர்ப்பு சக்தியை எளிதாகவே அதிகரிக்கலாம். அதனால இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நீங்க பின்பற்றிட்டே வாங்க. கண்டிப்பா நம்ம ரொம்ப ஆரோக்கியமாகவே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.